தஞ்சாவூரில் அன்னை தெரசாவின் பிறந்தநாளை முன்னிட்டு 200 மாணவர்களுக்கு ரூபாய் 19.5 லட்சம் மதிப்பில் கல்வி உதவித்தொகை எம்பி முரசொலி வழங்கினார், தஞ்சாவூரில் புனித அன்னை தெரசாவின் 114வது பிறந்தநாளை முன்னிட்டு மதர் தெரசா பவுண்டேஷன் சார்பில் கல்வி உதவித்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது, இவ்விழாவில் எம்பி முரசொலி கலந்து கொண்டு பள்ளி கல்லூரிகள் பயிலும் நலிவுற்ற குடும்பத்தை சார்ந்த 200க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு ரூபாய் 19.5 லட்சம் மதிப்பில் கல்வி உதவித்தொகையினை வழங்கினார், மேலும் கைம்பெண்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வாழ்வாதாரம் மேம்பட தையல் இயந்திரங்கள், தள்ளுவண்டி உபகரணங்கள் ஆகியவற்றையும் வழங்கினார், இவ்விழாவில் ஆதரவற்ற மகளிர் நல வாரிய உறுப்பினர் ரேணுகா ஆலிவர், எம்எல்ஏ சந்திரசேகரன், மதர் தெரசா பவுண்டேஷன் சேர்மன் சவரிமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.